ஐயோ ஐயோ, நான் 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 ஐயோ
ஐயா, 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 நாங்களேமா நாங்களே நாங்களே
உங்களுக்கு எதுவும் கேட்கலையே, என்ன நீங்களே பயப்படுறீங்க?
இப்ப இதே நாட்டுல
ஏய், உங்க நீங்க பயப்படுறத பார்த்து எப்படி மாதிரிங்க?
எப்படியா
போலீஸ்காரன் பார்த்து திருட பாயிண்ட் ஒண்ணு கதையா இருக்குது.
அப்படிலாம் இல்ல, இதே
ஏய், அப்படின்னா அவனே உங்களை என்ன சொன்னாங்களாப்பா?
இல்ல இல்ல இதே நாட்டு இல்லை ஐயமா, அது நான் சரிபார்த்து வர மாட்டேன்.
நீங்க என்ன உண்மை சொல்லுங்க. ஆ, எதுக்கா
இது என்ன கருப்பு கெடுக்கிறாங்களா, அப்புறம் புழு கெடுக்கிறாங்களா?
அப்படின்னா இது வேடிக்கை ஆமாக்கா, வேடிக்கை வர மூணு வச்சுக்கிறா நீடா.
கருப்பும் புழுவும். அதான்
தெரியுமா, எனக்கு பேசி ஆகுது,
எப் எப்பா
எங்களுக்கு பேசி ஆகுது.
ஏய், வாடாடான்னு சொன்ன கேட்டியா?
நான்
ஆ, ஒயின்ஸில் வந்து கூல் ட்ரிங்க்ஸ் கலக்காதான்னு சொன்ன கேட்டியா நீ? ஆ, எத்தனை வர்ற கட்டத்துக்கு பின்னாடியா? இப்படி ரெண்டு பேருமே
மூணு நாளைக்கு
அவன் இதே இடத்தில் இருக்கிறான், இதே இடத்தில் இருக்கிறான்.
ஆ மூணு நாளைக்கு கட்டுறாங்களா?
உண்மைதான்.
எந்த லக்காடி பையன் கட்டுறான்,
என்ன பணமாக்கி கத்திருப்பான், என்ன லக்காரி ரைட்டு தூக்கி கத்திருப்பான்.
எந்த வாங்க சொன்ன பையன் கட்டுருப்பான். அவன் மட்டும் எங்க கையில மாட்டினா
மகனை செனாரி புழுவாமா.
என்ன?
ஏய் ஆமா, உன்னை தங்கை கருப்பை கிடந்தது யார்? எங்க இருக்கிறாம?
அண்ணா, அவன் யாரும் கிடையாது. இதோ இருக்கிற தளபதியா தான் எனக்கு காரணம்.
யாரை பார்த்து என்ன கேட்டு வைக்கிற? யார் அவரு? நீ நாட்டின் தளபதி, போர்க்கள தளபதி, இந்த நாட்டுக்கே முதுகெலும்பு. அப்படி இருக்கும்போது அவர் தவறாக பேசலாமா? வேற யாராவது பேசணுங்கிறியா? நாக்கு அது
மன்னா,
காட்டி மட்டும்
தளபதியாக இருந்தால் தவறு செய்ய மாட்டேன் என்னவா? மன்னா, என் மீது நம்பிக்கை இல்லை என்றால் பாதிக்கப்பட்டவன் என் தங்கை மழைத்து வந்திருக்கிறேன்.
அப்படியா?
தங்கச்சி குணவதி,
ஐந்து வாழ்த்தம்மா. ஆமா, நீ யார் இருக்கிற? உன்னோட பெயர் என்ன?
இதே மணிமணி நாட்டை சேர்ந்தவன், ஏழுமை குடியை சேர்ந்தவன்.
அப்படியா?
என் பெயர் குணவதி.
குணவதி. உன்னுடைய அண்ணன் சொல்றதெல்லாம் அப்படியா?
சொல்வது அனைத்தும் உண்மைதான் ஐயா.
உன்னுடைய கற்பு கருத்தது தளபதி.
தளபதியார் தான்.
தளபதியாரே, எங்களா இல்லையா? எங்களா பிள்ளை?
உள்ள போய் டீ சாப்பிட்டாரு போய்.
தளபதியாரே வாங்குங்க. என்னங்க முன்ன அளவுல நடத்தி கொள்வது, ஆனா இப்போதைக்கு போய் எதிர்பார்க்கவில்லை. அந்த பெண் சொல்றா, நீ தான் கெடுத்துன்னு சொல்றா.
அதை நம்புறீங்களா?
நம்பித்தானா?
என்ன பண்ணா என்ன முன்ன பின்ன தெரியாது,
பாதிக்கப்பட்ட பெண்ணு சொல்றாங்க.
முன்ன பின்ன தெரியாதவன் என்ன சொன்ன நம்பிருக்கா நீங்க?
நாங்க செய்தா?
அவன் பாதிப்பட்டனா, அதனால நம்புறீங்களா?
ஆமா, நம்பித்தானா?
Objection over.
ஆயிரத்தி ஒண்ணு வேற.
கணம் கோட்டான் அவர்களே, ஐயா சீதபதி அவர்களே,
ஏய் கோச்சார் அவர்களே, ஏய் நீதிபதி அவர்களே, யாரு?
இவர் யார்? இந்நாட்டின் தளபதி, இந்நாட்டின் முதுகெலும்பு.
ஆமா, உண்மைதான்.
இந்த பெண்ணின் கற்பை கெடுத்தார் என்று சொல்கின்றாய் நீ.
ஆமா,
ஆனால் நான் இல்லை என்பதற்காக இந்த நீதிமன்றத்தில் அவருக்காக நான் வாதாட வந்திருக்கிறேன்.
ஏண்டா பாதிப்பட்ட தனியா சொல்றா?
அதற்காக நீங்கள் பர்மிஷன் கிராயிட்டு கொடு.
ஆடி வர புத்திக்கிறாள் அவனுக்கு. ஏய், எல்லாம் கொடுத்து குடுக்காது கேட்டா.
ஏய், இவர் யார்?
யாரு?
இந்நாட்டின் தளபதி.
ஆமா,
ஒரு பெண்களை பார்த்தால் தாயாகவும் தமக்கையாகவும் நினைக்கக்கூடியவர். அப்படியாப்பட்ட இவர் இவர் தங்கை கற்பை கெடுத்தார்
ஆ
பொம்பளைங்களை பார்த்தாவே
என்று சொல்கிறார். அதை நீங்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.
நம்பிதானே ஆகணும்.
இல்லை, இவர் யார்?
ஆ யாரு?
ஒரு நாட்டின் தளபதி.
ஆமா,
நாட்டின் தளபதி. இவர்கள் ஏழ்மை குடியில் பிறந்தவர்கள், சாப்பாட்டிற்கே வழி இல்லாதவர்கள். இவர் எங்கு சென்றால் கோயிலுக்கு சென்றிருக்கிறார்.
யாரும் பார்க்க மாட்டேன்.
ஆ
கோயிலுக்கு செல்லும் நேரத்திலே அங்கு யாரோ ஒருவனால் இவர் கற்பை கெடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்
அந்த வழியாக தளபதியார் வந்திருக்கிறார். ஐயோ, என் கற்பு பறி போய்விட்டது என்று கூச்சலிட்டிருக்கிறார். பெண்கள் என்றால் இரு கண்களாக நினைக்கக்கூடியவர்.
அடடே.
அவர் இந்த பெண்ணை காப்பாற்ற நினைத்திருக்கிறார்.
ஆ
அந்த நேரத்தில் அந்த கெடுத்தார் அவருக்கும் தளபதியாருக்கும் சண்டை ஏற்பட்டிருக்கிறது. அந்த சண்டையிலே அடிபட்டு ஓடிவிட்டிருக்கிறார்.
ஆ ஆ
அடே, நம் கற்பை கெடுத்தவர் ஓடிவிட்டாரே அப்படின்னு நினைத்து இந்த பெண் அவர் மீது பழி போட்டு விட்டார்.
ஆ ஆ
இந்த நாட்டில் உல்லாசமாக வாழ கட்டுக்களை கட்டிவிட்டார். ஆகவே இவர்களுக்கு தக்க தண்டனை வழங்குமாறு கனம் கோட்டாளவர்களை கேட்டு
கோத்தான
நோ அப்ஜெக்ஷன்.
நீ வேண்டா
நான் எதிர்கட்சி வக்கீல் நான். ஆமா ஆமா,
நீ என்ன வைக்கிற?
எப்பா குண்டு வைக்கிறா, நீட்டு வைக்கிறா?
பொண்ணு வைக்கிறதா தளபதியாரே
சரி வாங்க.
ஆ
முன்னாடி வாங்க. பாதிக்கப்பட்ட பண்ண பொண்ணு வாங்க. நீ வா, இப்படி வா.
அவங்க மூன்றாரு.
பாதிக்கப்பட்ட பெண் நீ தானே?
ஆமா,
சரி, நான் சொல்ற மாதிரி சொல்லணும். நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர என்றும் இல்லை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
டச் பண்ணாத, டச் பண்ண ஆகாதா? டச் பண்ணாத.
நான் அப்படி போயிட்டா
டேய் டேய் ஏடா, இங்க நம்ம என்ன சொல்றீங்க?
இரு இரு, எங்க போறா?
ஃபுல்லா பேசுறோம், எல்லாம் தான் கேட்க பின்னால.
பேசி கொடு.
அவங்க ஊர் அவங்க பேசுறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்?
அதுக்கு நம்மளை விட்டு நம்ம போடலாம்.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
ஆமா, உன்னை தளபதி எங்க சந்தித்தார்?
அம்மன் ஆலயம் அருகாமையிலே
பிறகு என்ன செய்தார்?
என்னை அடைய வேண்டும் என்று உரைத்தார்.
சரி சரி.
சத்தியமா கிடையாது, நான் பார்க்கவே இல்லை.
போகலையா? பிறகு என்ன செய்தார்?
நான் மறுத்தேன்.
மறுத்து விட்டாய்.
ஆமா, என் கரத்தை பிடித்து, என் கையை பிடித்து
பிறகு கையை பிடிச்சாரா? ஐயோ, கையை பிடிச்சாரா?
ஏய் ஏய் ஏய், ஆவேசப்படாத.
என்னை கட்டி அணைத்து
கட்டி கட்டி பிடிச்சா?
நான் பார்க்கவே இல்லையா?
கட்டி பிடிச்சா?
அதன் பிறகு என்னுடைய கற்பையை கெடுத்து விட்டார் ஐயா.
உன் கற்பை கெடுத்து விட்டார். அது எப்படி கெடுத்தார்?
ஏய் பாவி படுப்பாங்க. டேய், கற்பை எப்படி கெடுத்தாரு மாதிரி தளபதியார் தான் போகணும் கேட்கணும்.
உனக்கு உடன் பிறந்த உனக்கு ஒரு தங்கை அக்கா இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை கேட்பாயடா பாவி.
முதல்ல நீ யாரு?
அவனுடைய அண்ணன்.
இந்த சாட்சி செல்லா செல்லா கிளம்பு.
ஆளுக்கு ஆளுக்கு
எனக்காக வாதாடுறான் நல்லா.
இல்ல, உன் கற்பை எப்படி கெடுத்தார்? ஜாக்கெட்டு பிடிச்சாரா?
ம் கேட்டாரா?
புடவை பிடிச்சாரா? கேட்டாரா?
நான் பார்க்கவே இல்லையா? எதுன்னு கேட்குவான்.
நீ செஞ்சிருப்ப நீ
விடு.
என்ன?
ஏய் ஏண்டா தளபதி வாங்க. போனா அவன் கொடுத்தான், என்ன கொடுத்தான் பாருங்க. தளபதி நீ தான் எடுத்துன்னு சொல்ற, என்ன சொல்ற நீ?
ஆ மச்சா,
ஆ
எனக்கு சாட்சி.
அவளை நான் கெடுத்து சொல்றேன், அது நீங்க நம்புறீங்க.
ஆ நம்பிதான் ஆகணும்.
சரி, அவளை நான் தான் கெடுத்தேன்.
ம் ஆ
சாட்சி ஆகிக்கிறேன்.
சாட்சி நான் இருக்கிறேன்.
நீ சாட்சியா?
ஆமா ஆமாப்பா.
நீ பார்த்தாயா? அப்படியா?
அப்பா, இந்த ஏழை பெண்ணை கெடுத்தது யார் தெரியுமா?
யாரு?
நம் நாட்டு படத்தலைமை ரத்த கெட்டதா கெடுத்தது கண்களால் பார்த்தப்பா, இதுதான் உண்மை.
தளபதியாரே, பாத்தியா? என்னுடைய மகளை சாட்சி சொல்ல வந்திருக்கா, நீ தான் கெடுத்து. இப்ப என்ன சொல்ற?
மன்னா, முழுக்க நனைஞ்ச பிறகு முக்கால் ஓடி பிரியாஜனம் கிடையாது. நான் தான் கருத்தேன். இளவரசர் சாட்சி பலமா நிரூபணமாய் வச்சு நாம யார்? ஆம்பளைங்க ஆம்பளைங்க சேரி இருக்கிற காலை வைக்கலாம், தண்ணி இருக்கிற காலை கழுவிடலாம். இப்படி இருக்கும்போது நம்ம யார்? ஏழு குடியில பிறந்தவர். ஏன் கெடுத்தனு கேட்கறதுக்கு நாய் கிடையாது.
ஆள் கிடையாது.
ஏன் பண்றவா நாம பணக்காரங்க.
ஆமா. ஆ
அவனை தொட்டுட்டேன், கெடுத்துட்டேன், அவன் செத்துட்டான். அதுக்காக அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ கொடுத்தாங்கன்னா பொட்டிக்கார வச்சு போச்சு வரது ஒரு கேஸ்ன்னு வாதாடிக்கிட்டேன்.
ஐயா இப்படி வாங்க.
ஆ
ஏழைப்பட்ட பொண்ணை கெடுத்துட்டீங்க, ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா பெட்டி கடை வச்சு போய்க்கலாம் நீங்க சொன்னீங்க.
ஆமா,
நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு ஐம்பதாயிரத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு உங்க அக்காவை நான் கெடுத்துடலான்னு.
என்ன நினைக்கிற? கூட
இது தேவையா உனக்கு? இது தேவையா? ஐம்பதாயிரம் தரோம்.
டேய், அவங்க அக்காவை கேட்டுங்கிறா, அவங்க அக்காவை பாத்துக்கிறியா?
தேவையா?
இல்ல.
அவங்க அக்கா நடந்தா நிறைய இருக்கும், அது இடையா இருக்கும்.
ஆ ஆ ஆ எப்படி
நீ ஒரு லட்சம் கூட கொடுக்கலாம், அது நிறைய பாக்கல. ஏய், அங்கே உன் விழி கூட
அங்கதான் வருதா?
அங்கதான் நிக்குது கை. ஆ ஆ ஆ.
தளபதியாரே, அந்த ஏழு பெண்ணு நீ கற்பை கெடுத்துட்டு பத்தாயிரமோ அஞ்சாயிரமோ கொடுத்தா பெட்டி கடை வச்சு பொழைக்கணும் சொல்லலாமா? நீங்க இப்ப நம்ம செயலை செய்துட்டீங்க. உங்களுக்கு தண்டனை என்ன தெரியுமா? ஏழு வருடம் கடுங்கால தண்டனை உங்களுக்கு.
அண்ணா,
ஆமாங்க,
மரண தண்டனை.
அண்ணா, அண்ணா, என் தங்கையின் கற்பை கெடுத்தது ஏழு ஆண்டு காலம் சிறை தண்டனையா?
கொடுத்துறாங்களா? என்ன? ஆமா,
அண்ணா, ஏழு ஆண்டு காலம் சிறை தண்டனை கொடுப்பீர்கள். சிறை தண்டனை முடிந்தவுடன் பிறகு வந்து இதே ஒரு செயலை இப்படிப்பட்ட செயலை செய்ய மாட்டேன் என்பதற்கு என்ன நிச்சயம்?
Silence silence.
என் தங்கைக்கும் வாழ்வு கிடைக்க வேண்டும், அவருக்கும் தண்டனை கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட நீதியாக இருக்க வேண்டும் நீங்கள் வழங்கும் நீதி.
என்ன இது குழப்பமா இருக்கிறது? சரி, இருவருக்கும் இப்போதே தீர்மானம்.